புகை கக்கும் பஸ்களுக்கு பதிலாக கோவை நகரை மாசில்லா நகராக மாற்றுவதற்கான பரீட்சார்த்த முறையை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் துவங்கியுள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக கோவை கோட்டத்தில் இயங்கும் டவுன் பஸ்களில் பெரும்பாலானவை புகை கக்குகின்றன. இது சுற்றுச்சூழலை மாசடையச் செய்வதோடு பயணிகளுக்கும் சக வாகன ஓட்டிகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாசை குறைக்கவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் கோவையில் இயங்கும் பெரும்பாலான அரசு டவுன் பஸ்களை டீசலுக்கு பதிலாக கேஸ் பயன்படுத்தி இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கோவை உக்கடத்திலிருந்து மயிலம்பட்டி வரை இயங்கும் வழித்தடம் முப்பத்து ஒன்பது எண் கொண்ட பஸ்ஸில் டீசல் பயன்பாட்டிற்கு பதிலாக கேஸ் பொருத்தப்பட்டு பரீட்சார்த்த முறையில் இயக்கப்பட்டது. அதேபோல ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து கிணத்துக்கடவு வரை வழித்தடம் முப்பத்து மூன்று எண் கொண்ட பஸ்ஸிலும் கேஸ் பொருத்தி இயக்கப்பட்டது. இவ்விரண்டு பஸ்களுக்கும் வழக்கமாக நிரப்பும் எண்பது லிட்டர் டீசலை போலவே எண்பது கிலோ கேஸ் நிரப்பப்பட்டது. இரண்டு பஸ்களும் எந்த இடத்திலும் பழுதாகவில்லை. வேகமும் வழக்கம் போல் இருந்தது. புகை மட்டும் வெளியேறவில்லை. கேஸ் நிரப்பப்பட்ட பஸ்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை இந்த காணொளியில் பார்க்கலாம்.
தமிழ்நாடு அரசாங்கம் வந்து cng பஸ், இயற்கை எரிவாயு கேஸ் பஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த கேஸை அறிமுகப்படுத்திய அரசாங்கத்துக்கு நன்றி. இந்த இதை வந்து இந்த பேருந்து வந்து கோயம்புத்தூரில் வெள்ளோட்டமாக இரண்டு பேருந்து விட்டுருக்குறாங்க. அதில் வந்து ஒன்று ரூட் நம்பர் வழித்தட எண் முப்பத்தி மூணு ரயில் நிலையம் டு கிணத்துக்கடவு பொள்ளாச்சி வழித்தடத்தில் இயங்குறது. இனி ஒரு பேருந்து முப்பத்தி ஒன்பது உக்கடம் டு மயிலம்பாட்டி அவினாசி சாலையில் இயங்கக்கூடிய பேருந்து. இந்த இரண்டு பேருந்துகளும் நல்ல முறையில் இந்த ரெண்டு நாளாக ஓடிட்டுருக்கு.
இப்போ புதுசாக இயற்கை எரிவாயுல இயங்குகிற வாகனம் இது சிஎன்ஜின்னு சொல்கிறோம் இல்லைங்க. அது இப்போ இப்போ முதல்ல வந்து டீசல் வண்டி ஓடிட்டு இருந்துச்சு. இது வந்து உக்கடம் டு மயிலம்பட்டி வழியாக போகுது. மகளிர் இலவச பயண வாகனம் தாங்க இது. இப்போ வந்து வரவேற்பு நல்லா இருக்குது மக்கள்கிட்ட. இந்த இலவச இயற்கை எரிவாயு வந்து காற்று மாசு இல்லாமல் இயங்குறதுக்காக இப்போ புதுசாக வந்து போக்குவரத்து கழகத்தால் இயக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கிளைக்கு இப்போ இந்த பேருந்து கொடுத்துருக்காங்க. எங்கள் வழித்தடத்தில் சிறப்பாக இருக்குதுங்க. பயணிகள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குங்க.
இப்போ தமிழ்நாடு அரசு சார்பாக ரெண்டு cng கேஸ் பஸ்ஸு உக்கடம் ரெண்டு கிளை கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் வந்து முப்பத்தி மூணுங்கிற ரூட்டில் ரயில்வே ஸ்டேஷன் டு கிணத்துக்கடவு அந்த வண்டியை ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். டீசல் வண்டிக்கு இந்த வண்டி ரொம்ப நல்லா இருக்குது.
அப்புறம் டீசல் வண்டிக்கு இதில் ஆக்சிலேட்டர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க கேஸுக்கு வேண்டி.
வண்டி அதே இன்ஜின் தாங்க, எரிபொருள் மட்டும் மாற்றிருக்கிறாங்க, அவ்வளோதாங்க.
டீசல் வண்டி யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ cng கேஸ் வண்டி கொஞ்சம் ஸ்மூத்தாக போகுது. எந்த ஒரு டயர்டும் இல்லை. இன்ஜின் சவுண்டு அது எந்த நாய்ஸும் இல்லை. அப்புறம் பொல்யூஷன் புகையினும் அவ்வளோ புகையே இல்லை, புகையில்லாத வண்டி.
கிலோமீட்டர் அதை விட கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி தான் இது ட்ரெயில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் சேர்ந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பேருந்தை வந்து பழைய பேருந்தை இந்த கேஸாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இதை வந்து இன்ஜினில் சில மாற்றங்கள் எல்லாம் செய்து எலக்ட்ரானிக் எல் எக்ஸலேட்டர் பெடல் வந்து மேனுவலாக இருக்குது. இப்போ வந்து எலக்ட்ரானிக்ஸை மாற்றி கன்வெர்ட் பண்ணி விட்டுருக்குறாங்க. இதை வெள்ளோட்டமாக ஓட்டிகிட்டு இருக்கிறனால இது நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குது. இப்போ பேருந்து ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்குது, பயணிக்கிறதுக்கு அமைதியாக இருக்குது, நல்லா இருக்குது. இது வருங்காலத்தில் இது வந்து அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் நினைக்க நாங்கள் நினைக்கிறோம். இது வந்தால் நல்லாயிருக்கு, மாசு இது இல்லாமல் நல்லாயிருக்கு.